ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க இந்த இடத்துக்கு பார்க்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம செம்பட்டி டு அய்யம்பாளையம் செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் எட்டரை ஏக்கருங்க. விவசாய நிலம்தான். ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. சுற்றி சுற்றா பென்சிங் இருக்குது. மண் வந்து ரெட் சாயில் மண் தான். ஃபுல்லாகவே பென்சிங் இருக்குது. இடம் வந்து சிறப்பான இடம், மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இடம் வந்து பாக்ஸ் ஷேப்பில் தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் மாற்றி வர்றதுக்கோ இல்லை சொந்தமாக அப்படியே விவசாயம் பண்ணுறதுக்கோ நல்லா சிறந்த இடங்க. இதில் மெயினான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. அதாவது நம்ம ஆத்தூர் டேம்போட பாசனங்கள்லாம் இந்த ஏரியாவில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னாக்கும் குளங்கள் நிறைய இருக்குது. அந்த குளத்துல பூராமே நல்லா தண்ணி இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்கும். குறைஞ்சது ஒரு முந்நூறு அடியெல்லாம் போர் போட்டோம்னாக்க தண்ணி வற்றாத தண்ணி. கிணத்துலேயே தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்டை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்கு டாக்குமெண்ட்லாம் நல்லா பக்காவாக வச்சுருக்காங்க. இதுக்கு ரேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கரோட விலை இருபத்தஞ்சி லட்சம் தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் உட்காந்து பேசினோம்னா ரேட்டு படியும். இதில் எட்டரை ஏக்கரில் ஒரு மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுது லாஸ்ட்டில். அந்த டவர் லைனுக்கு ஒரு ஏக்கரை கழிச்சிக்கிறாங்க. தண்ணி எப்படி கிடக்கு பார்த்தீங்களா? ஒரு ஏக்கர் போக மிச்சம் ஏழரை ஏக்கருக்கு தான் அவங்க ரேட் கோட் பண்ணுவாங்க. ஒரு பெரிய சர்வீஸும் இருக்குது.
தண்ணியெல்லாம் நல்லா சிறப்பாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா தண்ணி இருக்குது. விவசாயங்கள் நிறைஞ்ச ஏரியா. பொதுவாக அய்யம்பாளையம், ஆத்தூர், சித்தையன்கோட்டை இந்த பகுதி பூராமே நிறையா வியூவர்ஸ் கேட்பீங்க, நிறையா பையர்ஸும் கேட்குறீங்க. அதனால் உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே தான் இந்த இடம் எடுத்து கொடுத்துக்குறோம். இந்த டவர்னால் ஒரு ஏக்கரை கழிச்சிக்கிறாங்க எட்டரை ஏக்கரில். மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த விசிட் பண்ணுறோம். நேரடியாக ஓனர்கிட்ட சிட்டிங்க்கு உட்கார வைக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல் கேஎஸ்.